ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூச திருநாளை ஒரு கிராமத்தில் ஐம்பது வருடங்களாக நம்மளுடைய முன்னோர்களை நினச்சி வினோதமான முறையில் கொண்டாடி வர்றாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிராமம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் மருங்காபுரி வட்டம் முத்தல்வார்பட்டி கிராமத்தில் சேத்துப்பட்டி ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சாத்தாம்படிங்கிற கிராமத்தில் தான் இந்த திருவிழா தொடர்ச்சியாக ஐம்பது ஆண்டுகளாக நடந்து வருதுங்க. இந்த திருவிழா பார்த்தீங்கன்னா தைப்பூச திருநாளுக்கு மூன்று நாளைக்கு முன்னாடியிலேருந்து இந்த திருவிழா ஆரம்பிக்குதுங்க. மூணு நாளைக்கு முன்னாடி அவங்க ஊரில் இருக்கக்கூடிய ஒரு குளத்துல போயிட்டு செம்மண் எடுத்துட்டு வந்து மேலே பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அது மாதிரி மணவாரை ஒன்று போடுவாங்கங்க. அதில் பார்த்தீங்கன்னா வளர்பிறை நிலா போன்ற ஒரு வடிவத்தில் ஒரு நிலாவும் செஞ்சு வைப்பாங்கங்க. இது எதுக்காண்டி செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வளர்பிறை நாட்களில் தாங்க இந்த திருவிழா கொண்டாடப்படும். மணவாரை செய்த நாள்ல இருந்து மூன்று நாட்கள் அந்த மணவாரையை சுற்றி ராவாண்டை அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம முன்னோர்களை பற்றி போற்றி பாடக்கூடிய ஒரு பாடலும் பாடப்படுங்க. அந்த பாடல் இந்த வீடியோட லாஸ்ட்ல நம்ம பதிவு பண்ணியிருக்கோங்க. இந்த திருவிழாவின் மூன்றாவது நாள், அதாவது முக்கியமான நாள் தைப்பூசம் அன்று அதே குளத்துல மீண்டும் மண் எடுத்து கிழவன் கிழவி அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு சிலைகள் செய்யப்படுங்க. இந்த சிலை பார்த்தீங்கன்னா பிறப்பிலும் இறப்பிலும் எப்படி ஆடை இல்லாம இருக்கிறோமோ அது மாதிரி தாங்க இந்த சிலை வடிவமைக்கப்படும். இந்த சிலை எதுக்கு செய்யறோம்னு பார்த்தீங்கன்னா, இறந்த நம்ம முன்னோர்களை வழிபடுறதுக்காகவும் இறந்த நம்ம முன்னோர்கள் நம்ம ஊரை வந்து பார்க்கறதுக்காகவும் ஓரிரவு இந்த சிலை வைக்கப்பட்டு மறுநாள் இந்த சிலை கரைக்கப்படுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிலையானது குளத்தங்கரையில வச்சு செய்து உருவம் பிடிச்சு இந்த சிலையை தூக்கிட்டு வந்து ஒரு இடத்துல வைப்பாங்க. வச்சு அந்த இடத்துல பூ மாலை சந்தனம்லாம் போட்டு அந்த சாமிக்கு ஆராதனை எல்லாம் காமிச்சு மீண்டும் அந்த இடத்துல இருந்து எடுத்து அவங்க பூர்வீகமா வச்சு கும்பிடக்கூடிய ஒரு இடத்துக்கு கொண்டு போவாங்கங்க. இந்த சிலை கொண்டு வரக்கூடிய எல்லா இடத்துலையும் மக்களோட ஆரவாரத்தோடையும், அது மட்டும் இல்லாம வட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு கிண்ணத்தை வச்சு தட்டிக்கிட்டே இந்த சிலை ஊர்வலமாக எடுத்து வரப்படுங்க. இந்த சிலை ஊர்வலமாக எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் ஐம்பது வருஷமா அவங்க வச்சு கும்பிடக்கூடிய ஒரு பூர்வீக இடத்துல இந்த சிலை இறக்கி வைக்கப்படுங்க. இந்த சிலை இறக்கி வச்சதுக்கு பிறகு அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அனைவரும் வீட்டிலையும் அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா சமைச்ச உணவுகளை கொண்டு வந்து அந்த சிலைக்கு, அதாவது நம்ம முன்னோர்கள்னு சொல்லக்கூடிய அந்த சிலைக்கு அந்த உணவு பண்டங்கள் அனைத்தையும் வச்சு படைத்து ராவாண்டை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல், அதாவது நம் முன்னோர்களை போற்றி பாடக்கூடிய ஒரு பாடலும் அந்த சாமிக்கு பாடப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழரின் பாரம்பரிய விளையாட்டுகளில் ஒன்றான கோலாட்டம், கும்மி, ஒயிலாட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று ஆட்டங்களும் இந்த ஊர் பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து இங்கே ஆடுவாங்கங்க. இது முடிஞ்சதுக்கு பின்னாடி வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கொடிகளுக்கும் மாபெரும் அன்னதான விழாவும் ஆண்டுதோறும் இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாக வழங்கப்படுதுங்க. இந்த வீடியோவில் நம்ம நடந்த எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களை பற்றி போற்றி பாடக்கூடிய அந்த ராவாண்டை பாடல் இதோ உங்களுக்காக வருது, அதை பாருங்க.
அவுத்தவுத்து பாப்பாளா அழகான ரவாயி,
வீடியோ எடுக்கணும்.
அவுத்தவுத்து பாப்பாளா அழகான ரவாயி,
எடுத்தெடுத்து பாப்பாளா இன்பமுள்ள ரவாயி,
எடுத்தெடுத்து பாப்பாளா இன்பமுள்ள ரவாயி,
எலுமிச்சை கிங்கியிலே இருக்கிற ரவாயி,
எலுமிச்சை கிங்கியிலே இருக்கிறார் ரவாயி,
எலுமிச்சை கிங்கியிலே கொளிக்கிறார் ரவாயி,
கொழுமிச்சை கிங்கியிலே கொளிக்கிறார் ரவாயி,
தும்பை கிங்கியிலே அம்பலம் பண்ணுறார் ரவாயி,
தும்பை கிங்கியிலே அம்பலம் பண்ணுறார் ரவாயி,
ராவாய் ரவாயி எங்கெங்கே நீ போன?
ராவாயி ராவாயி எங்கெங்கே நீ போன?
வர குறிச்சிக்கு கை கூட்டி தம்பிக்கு
காரக்குறிச்சிக்கு கைகூட்டு தம்பிக்கு
கல்யாணம் என்று சொல்லி கைவிளக்க நான் போனேன்.
கல்யாணம் என்று சொல்லி கைவிளக்க நான் போனேன்.
மாசி அன்றைக்கு மறைவாள ரவாயி,
அம்மாசை அன்றைக்கு மறைவாள ராவாயி,
பௌர்ணமி அன்னைக்கு வருவாள ரவாயி,
பௌர்ணமி அன்றைக்கு வருவாள ராவாயி.
கழட்டி விட்டு புடிஞ்சு விட்டு ஊத்து.
குளமெல்லாம் பெருகிறார் ரவாயி,
வரல.
பெரிய குளமெல்லாம் பெருகிறார் ராவாயி,
குளமெல்லாம் பறக்கிறார் ரவாயி,
இங்கே விடுவே கழட்டி தரேன்.
பாப்பாங்குளமெல்லாம் பறக்கிறார் ராவாயி,
குளமெல்லாம் துள்ளுறார் ரவாயி,
துளுக்கங்குளமெல்லாம் துள்ளுறார் ராவாயி,
தண்ணி பானையெல்லாம் தளம்புறார் ரவாயி,
தண்ணி பானையெல்லாம் தளம்புறார் ராவாயி.
ரவாயி ரவாயி எங்கெங்கே நீ போன?
ராவாயி ராவாயி எங்கெங்கே நீ போன?
கார குறிச்சிக்கு கை கூட்டி தம்பிக்கு
காரக்குறிச்சிக்கு கைகூட்டி தம்பிக்கு
கல்யாணம் என்று சொல்லி கைவிளக்க நான் போனேன்.
கல்யாணம் என்று சொல்லி கைவிளக்க நான் போனேன்.
ஆடு உணஞ்சு வர அவரக்காய் சூடி வர,
ஆடு புனைஞ்சி வர அவரைக்காய் சூடி வர,
கோழி புணந்து வர கொத்தரங்காய் சூடி வர,
கோழி புனைஞ்சி வர கொத்தரங்காய் சூடி வர,
மாடு உணந்து வர மாதளங்காய் சூடி வர,
மாடு புனைஞ்சி வர மாதுளங்காய் சூடி வர,
என்னென்ன தோரண வேணும் பாரவாயி,
என்னென்ன தோரண வேணும் ராவாயி,
தோரண வேணும் பாரவாயி,
மகிழ்ப்பு தோரண வேணும் ராவாயி,
தோரண வேணும் பாரவாயி,
தோரண வேணும் ராவாயி,
தோரண வேணும் பாரவாயி,
கண்ணுக்கு தோரண வேணும் ராவாயி.
ரவாயி ரவாயி எங்கெங்கே நீ போன?
ராவாயி ராவாயி எங்கெங்கே நீ போன?
குறிச்சிக்கு கை கூட்டி
ஃபோனில் போட்டிருக்காங்க.
கனெக்ட் பண்ணிருக்காங்களோ?
காரக்குறிச்சிக்கு கைகூட்டி தம்பிக்கு
நேற்று ஃபோனை பண்ணி அங்கே மைக் இருக்கு.
போடலையா?
சொல்லி கைவிளக்க
தெளிவாக கேட்கல.
கல்யாணம் என்று சொல்லி கைவிளக்க நான் போனேன்.
வீடியோ கால் பண்ணும்போது கால் பண்ணி
நானே வரகரிசி
ஸ்பீக்கரில் போட்டுக்கிட்டு மைக்கை பக்கத்தில் வச்சா ட்ரை பண்ணுறாங்க.
தென்காசி போய் தேரோட்டம் பார்த்து வந்து, வடகாசி போய் மானோட்டம் பார்த்து வந்து,
பாட்டை ரெக்கார்ட் பண்ணணுமே.
வாங்கி மாடு
இந்த பாட்டை
ஆடு நூறு வாங்கி மாடு நூறு வாங்கி
அடுத்து பாடுறதுக்கு ரெடி பண்ணணும்.
நூறு பெத்து தொட்டி நூறு கட்டி
யாருக்குமே தெரியாது.
பிள்ளை நூறு கட்டி தொட்டி நூறு கட்டி,
வராளரவாயி வரகரிசி பதம் பார்க்க,
வாராள ராவாயி
அப்ப வரகரிசி மட்ட பதமாச்சு.
அப்ப வரகரிசி மட்ட பதமாச்சு.
ரவாயி ரவாயி எங்கெங்கே நீ போன?
ரவாயி ரவாயி எங்கெங்கே நீ போன?
கார குறிச்சிக்கு கை கூட்டி தம்பிக்கு,
காரக்குறிச்சிக்கு கை கூட்டி தம்பிக்கு
கல்யாணம் என்று சொல்லி கைவிளக்க நான் போனேன்.
கல்யாணம் என்று சொல்லி கைவிளக்க நான் போனேன்.
மூணு வாட்டி குழா போடு, குழா போடு. ஆ, கும்மி.
மேலும் இந்த ஊரில் நடந்த ஒயிலாட்டம் கும்மியாட்டம் வீடியோவை பார்க்கணும்னா நம்ம யூடியூப் சேனலில் இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் பல வீடியோக்களை பார்க்க நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். Thank you all friends.